மேல் அளவு கடந்த நேச வைத்தவர் விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்கல. ஓ ரிமனா சந்தலரியாதரம். ஆலை நல்ல கையை தட்டி அந்த நல்ல தேவனை ஆராதிக்க விரும்புகிற பிள்ளைங்களாம் முழு பலத்தோடு, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை இன்றும் அன்பாய் நேசிக்கிறவர், என் ஆண்டவருடைய நேசத்திற்கு அளவே இல்லை. ஹல்லேலூயா. மீறுகிறவன் என்று அறிந்து ஆமென் யாக்கோபே இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடு. ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னதான் நேசத்தை வச்சாலும் ஆண்டவர் என்னை மாற்ற வேண்டுமானால் என்னுடைய ஒரு அர்ப்பணிப்பு இருக்குது. ஆமே, வீட்டுல சகோதரனை ஏமாற்றி தகப்பனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கிவிட்டு யாக்கோபு புறப்படுறார். புறப்பட்டு இப்ப வழியில கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அவனுக்கு மேல நின்று கர்த்தர் ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, தூதர்கள் ஏறுகிறது இறங்குறது. இதை பார்த்து அவன் ஆச்சரியப்படுறான். இவ்வளவு துரோகம் பண்ண பிறகு ஆண்டவர் எனக்குன்னு ஒரு வாசல் வச்சிருக்கிறார். காலையில எழுந்த உடனே அந்த கல்லை நாட்டி அதன் மேல எண்ணெய் வார்த்து விட்டு இந்த இடம் எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு சொல்லி புறப்பட்டார். போன ட்ராக் வந்து திரும்பவும் ஆண்டவர் பிரியமில்லாத ட்ராக் தான் செய்தார். லாபான் வீட்டுல போய் யாக்கோபு செய்த அநேக காரியங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டு செஞ்சாரான்னு கேட்டா இல்ல, நிறைய விஷயங்கள் தானாகவே செய்கிறான். உண்மையிலேயே அந்த ஆண்டவர் நிறைய காரியங்களை வாய்க்க பண்ணார். அவன் நினைச்சதெல்லாம் சிலது நடந்தது போல இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே லாபான் வீட்டில இருந்து திரும்ப ஏசாவை சந்திக்க வருகிறது வரையிலும் நீங்க யாக்கோபின் லைஃபை பார்த்துக்கணும், நிறைய காரியங்கள் நடந்தது போலதான் இருந்தது. ஆனா எதுவுமே அவன் ஆள்றது போல இல்ல, எல்லாரும் அவனுக்கு மேலதான் இருந்தாங்க. என்னத்தை தான் லாபான் வீட்டுல ஆபிரகாம் செய்கிற வேலையெல்லாம் சக்சஸ் ஆனாலும் லாபானுக்கு கீழே தான் ஆபிரகாம். ஆபிரகாம் இதல்ல பிளெஸிங், இதல்ல. கர்த்தர் ஒருவனை அழைக்கிறார்னா அவன் எல்லாவற்றின் மேலதான் கர்த்தர் நிறுத்துவார். ஆமென். இவ்வளவு வானம் திறக்கப்பட்ட காட்சி பார்த்தாச்சு, தூதர்கள் ஏறுகிற இப்படி இருந்த பிறகு யாக்கோபின் லைஃப்ல அந்த சரியான பிளெஸிங் வரல. சரியான பிளெஸிங் ஏன்னா ட்ராக் மாறி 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 பல காரியங்கள் நம்ம மாறி மாறி நடந்து சில காரியங்கள் செய்யும் போது சக்சஸ் ஆகுறது போலதான் இருக்கும். ஆனா ரியல் பிளெஸிங் அது கிடையாது. ஆமா, ரியல் பிளெஸிங்கிறது எப்போ தெரியுமா? எப்போ நான் என்ன ஃபுல்லா சப்மிட் பண்றேனோ, அர்ப்பணிக்கிறேனோ, எனக்கும் ஆண்டவருக்கும் சரியான ஒரு என்கவுண்டர், அந்த சந்திப்பு என்னைக்கு உண்டாகுதோ அன்று முதல் தான் என்னுடைய ரியல் பிளெஸிங். இந்த சந்திப்பு தான் யாபோக்காற்றின் கரையில நடக்குது. ஒரு மாலை நேரத்துல, சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்துல. நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாலை நேரத்துல அந்த யாக்கோபுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு என்கவுண்டர் இருந்தது போல இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவருக்கு ஒரு என்கவுண்டர் உண்டாக போகிறது. ஆனா இந்த என்கவுண்டர் உண்டாகணும்னா ஆண்டவர் உன்னை பிடிக்க மாட்டார், நீ ஆண்டவரை பிடிக்கணும்.
இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் கல்லுக்கு மேல படுத்து இருக்கும் போது ஆண்டவர் யாக்கோபை பிடிக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஆனா இந்த என்கவுண்டர் டைம்ல ஆண்டவர், இனி என் லைஃப் இப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே, இப்படி இருக்கக்கூடாது, பிளெஸிங்கா இருக்கணும். இனியும் நான் யாக்கோபா இருக்கக்கூடாது, எத்தனா இருக்கக்கூடாது, ஏமாற்றுகிறவனா இருக்கக்கூடாது. இப்படி இந்த ஒரு சேஞ்ச் எனக்குள்ள உண்டாக வேண்டுமானால் யாக்கோபே ஆண்டவர் ஒன்று பிடிக்க மாட்டார், நீ தான் ஆண்டவரை பிடிக்கணும். எனவேதான் அவர் போகணும்னு இருக்கும்போது யாக்கோபு பிடிச்சிட்டார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை பிடிச்சிட்டா. இந்த பிடி இருக்குல்ல, இந்த பிடி இந்த பிடி சரியான இடத்துல பிடிச்சதுனால யாக்கோபின் லைஃப் அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்றாரு. அதுவரை யாக்கோபு என்று அழைக்கப்பட்டவன் ஏன் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே வந்து நீ நீ யாக்கோபில் இஸ்ரவேல்னு சொல்ல வேண்டியதானே? ஏன்னா அதுக்கப்புறம் அவன் யாக்கோபாய் தான் வாழத் தொடங்குகிறான், ஏமாற்றுகிறவனாய். ஆண்டவரை ஏமாத்திட்டு போறான். திரும்பவும் ஆண்டவர்கிட்ட எந்த கான்டாக்டுமே இல்லை. ஆனா இந்த யாபோக்காட்டின் கரையில வந்து அவன் விடாம பிடிச்ச போது அந்த என்கவுண்டர் டைம்ல ஆண்டவர் எப்படி மாத்துறான், யாக்கோபா இருந்தவனை இஸ்ரவேலா கர்த்தர் மாற்றுறார், இஸ்ரவேலாய் மாற்றுறார். இந்த சேஞ்சுக்கு அப்புறம் இருக்குல்ல, ஏசாக்கு முன்பாகவும் யாக்கோபு தாழ்ந்து போகல. எந்த இடத்துல யாக்கோபு தாழ்ந்து போகலையே, பார்வோனுக்கு முன்னாடி கூட யாக்கோபை தாழ்ந்து போக கர்த்தர் விடல. பார்வோனே யாக்கோபு தான் பிளஸ் பண்றார். ஆமே, பார்வோனே யாக்கோபு தான் பிளஸ் பண்றார். இப்படி ஒரு மேன்மை, இப்படி ஒரு சந்ததியாய் தான் கர்த்தர் என்னையும் உங்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்படி தெரிந்தெடுத்த? ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்ம இப்படி இருக்க வேண்டியவங்க கிடையாதுன்னு சொல்லுங்க. ஆமா, இப்போ ஒருக்க கூட சொல்லுங்க, இப்படி இருந்து ஆராதிக்கிறதுக்கும் வரல. நல்லா கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட நீங்க இருக்கிறத பார்த்தா எனக்கு மொத்த ஆவியம் போகுது. என்ன ஆவியை நீங்க சோர்ந்து போக வைக்காதீர்கள். அல்ல, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு என்கவுண்டர். ஆண்டவரே, பல முறை ஏமாத்திட்டேப்பா, ஆனா இன்னைக்கு நீங்க எத்தனை முறை என்ன வந்து பிடிச்சு பிடிச்சு நிறுத்தி பார்த்தீங்க, நான் ஏமாத்தி ஏமாத்தி ஓடினேன். இன்னைக்கு யாக்கோபை போல உம்மை விடாமல் பற்றி கொள்ளுகிறேன். எல்லாரும் எழுந்து நிற்கலாம். தேவ சமூகத்துல ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் ஆண்டவரை விடாம பிடிச்சு, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் ஆசை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் ஆண்டவரே என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. இன்னைக்கு ஒரு என்கவுண்டர், இன்னைக்கு ஒரு சந்திப்பு எனக்கும் உமக்கும். ரெண்டு கரத்தை உயர்த்தி, என் ஆசை, என் ஆசை நீ. கேளு கேளு கேளு, இது என்ன உனக்கு ஆண்டவருக்கு இடையே இருக்கிற நேரம். ஹல்லேலூயா. இனியும் நீ யாக்கோபா இருக்கக்கூடாது, இனி நீ ஏமாற்றுகிறவனா இருக்கக்கூடாது, இனி நீ ஏமாற்றுகிறவனாய் அல்ல. என் ஆசை ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு சந்திப்பு ஆண்டவரே. அன்று சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் யாக்கோபோடு இருந்த அந்த என்கவுண்டர் போல இந்த மாலை நேரத்தில் எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா விட்டுறாதீங்கப்பா, என்ன விட்டுறாதீங்கப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. சத்தமா என் ஆசை நீங்க, என் ஆசை நீ. சத்தமா இந்த வார்த்தை சொல்ல. எல்லா தம்பி மாறும், எல்லா தங்கச்சி மாறும், இன்னைக்கு விட்டுறாதமா இந்த டேய. இந்த டே உனக்கு ஃபர்ஸ்ட் டேயா பாரு, ஒரு நாள் உனக்காய் வருகிறது. ஆமென். என் ஆசை நீ. ஓ ராமனா சந்தலரியா தரபோ லேப்ரா கபலகதரியா தலரே லிம்ரமா சந்தலரியா தரா. ஆமே. ஒரு டூ மினிட்ஸ் எல்லா கண்களை மூடி, முடிந்த ரெண்டு கரத்தை அப்படியே உயர்த்தி நில்லு. யாக்கோபை போல இன்னைக்கு விடாம பிடிக்க முடியும் ஆண்டவரே? என்னை ஆசீர்வதிக்காம போயிடாதீங்க. நான் ஏமாத்துறது போதும் ஆண்டவரே, நான் வாழ்வில் ஏமாந்திருந்தது போதும், என் வாழ்வில் நான் தோற்றது போதும், என் வாழ்வில் வாசல்கள் அடைப்பட்டது போதும், என் வாழ்வில் எல்லார் முன் அன்பாக நான் அவமானப்பட்டது போதும். இன்று முதல் இன்று முதல் ஆண்டவர் அந்த ஒரு சந்திப்பு, அன்று சூரியன் அஸ்தமித்த போது ஆண்டவர் யாக்கோபை சந்தித்த ஒரு என்கவுண்டர் உண்டானது போல, ஒரு தொடுதல் உண்டானது போல, ஆண்டவர் நீங்க இல்லாம நான் புறப்படக்கூடாது, நீர் இல்லாம நான் இங்கிருந்து புறப்படக்கூடாது. இனி யாக்கோபாய் அல்ல, இஸ்ரவேலா, இஸ்ரவேலா, இஸ்ரவேலாய் நான் புறப்படணும். என்னை சந்திப்பீராக, என்னை சந்திப்பீராக, என்னை சந்திப்பீராக. எத்தனை பேர் விட்டு கொடுக்க போறீங்க? கர்த்தர் உன் கரத்தை பிடிக்க போகிறார், கர்த்தர் உன்னை தொட போகிறார். லகரபல சந்தலரியா தரபல சந்தலரியா தரா. ஓ சேது பாடும், எனக்கு எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா, எனக்கு எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா. பாடி, என் ஆசை நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் சொந்த நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. காண்கின்றதெல்லாம் காண்கின்றதெல்லாம் ஓ நாள் கரைந்து போகுமே, தொடுகின்றதெல்லாம் ஓ நாள் தொலைந்து போகுமே, காண்கின்றதெல்லாம் ஓ நாள் ஆமென், தொடுகின்றதெல்லாம் ஓ நாள் தொலைந்து போக. ஆசை என் ஆசை நீங்கப்பா. விடாம பிடி சகோதரா, விடாம பிடி சகோதரி, அன்பு தம்பி தங்கச்சி, விடாம பிடிச்சிரு. ஓ என் ஆசை ஆண்டவரை மீறுகிறவனாய் தான் வந்திருக்கிறேன். ஆண்டவரை ஏமாற்றி தான் வந்திருக்கிறப்பா, விட்டுறாதீங்கப்பா. உலகத்தின் செல்வம் எல்லாம், உலகத்தின் செல்வம் எல்லாம் நிலையாய் நிற்குமோ? அழியாத செல்வம் நீரே போதும் இயேசுவே. உலகத்தின் செல்வம் எல்லாம் நிலையாய் நிற்குமோ? அழியாத செல்வம் நீரே. என் ஆசை, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் சொந்த நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா. எனக்கு உம்மை விட்டா, எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா ஆண்டவரே நீங்க மட்டும்தான்ப்பா எனக்கு உண்டு. இந்த உணர்வு எனக்குள் எப்பொழுதும் இருக்கட்டும். தேவரீர் அயந்து யாக்கோபை சந்தித்தவரே, இன்று எங்களை சந்திப்பீராக. என் ஆசை நீங்கப்பா. இனியும் ஏமாற்றுகிறவர்களாய் அல்ல, ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் புறப்படட்டும். Thank you Holy Spirit. Thank you பா. Thank you பா. ஒரு விசை கூட என் ஆசை, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் சொந்த நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா. நல்ல கையை தட்டி அந்த ஆண்டவரை துதிக்க விரும்புற பிள்ளைங்க முழு பலத்தோடு அப்பான்னு சொல்லி விடாமல் அவரை பற்றி கூப்பிடு, விடாமல் அவரை துதிக்க துவங்கு. இதோ இன்று ரட்சிப்பினால், இன்று உனக்கு விடுதலை நாள், இந்த மாலை நேரம் உனக்கு ஒரு புதிய துவக்கம்.